ரொம்ப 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 நாளுக்கு அப்புறம் லாங் வீடியோ. சண்டே மார்னிங் 3 மணி. எங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற கோழி கூட எழல, நான் எழுந்துட்டேன். ஏன்னா நம்ம எல்லாரும் திருத்தணிக்கு போக போறோம். ஒன் வீக்கா பிளான் பண்ணி பண்ணி இன்னைக்கு தான் கிளம்புறோம். போறதுக்கு முன்னாடி பாப்பா திருத்தணிக்கு போட உண்டியல்ல சேர்த்து வச்சிருந்தா காசு, அதையும் உடச்சி எடுத்துக்கிட்டா. இந்த 5 ருபீஸ் காயின் ஒரு 100 காயின் கிட்ட சேர்த்து வச்சிருந்தோம். லாஸ்ட் டைம் திருத்தணியில வழியில இருக்கிறவங்க கேட்டாங்க, அவங்களுக்கு சில்லறை கொடுக்க முடியல. இன்னைக்கு வழியில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்காக இது. தம்பிக்கு எடை போட்ட காசும் எடுத்துக்கிட்டாச்சு. முன்னாடி நாளே பிளான் பண்ணி பூவெல்லாம் கட்டி எடுத்து வச்சுட்டோம். கார்ல ஏறி கொஞ்ச நேரத்துக்குலாம் தூக்கம் வந்துருச்சு. அப்புறம் விடிஞ்சும் விடியாம இருக்கிற வானத்தை பார்த்துக்கிட்டே ஒரு இடத்துல நிப்பாட்டினோம். பொங்கல், சாம்பார், உளுந்து வடை எல்லாத்தையும் வீட்டிலேயே ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். ஏன்னா லாஸ்ட் டைம் திருச்செந்தூர் போயிட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு மூலஸ்தானம் பாக்குறதுக்கு. ஆடி மாசம் எல்லாரும் காவடி எடுக்கிறாங்க, அதனால திருத்தணிலையும் கூட்டம் அதிகமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டாங்க. குழந்தைங்க ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு சாப்பிடாம கூட்டத்துல மாட்டிக்கிட்டோம்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் ஃபைனலா சாப்பிட்டு முடிச்சுட்டு திருத்தணிக்கு என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. வழியில போகும்போதே அது ஒரு மாதிரியான வைப்ங்க. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுனால 1 இயர்க்கு மேலே ஆச்சு கோவிலுக்கு வந்து. இப்போ என் பையனோடவே வந்துட்டேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க எப்போ மொட்டை போட போறீங்கன்னு. குழந்தைக்கு 11வது மாதம் மொட்டை அடிக்கும் போது நானும் சேர்ந்து அடிச்சுக்க போறேன். அப்புறம் இந்த பட்டை, மற்றவங்க நமக்கு அடிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு நாமே பட்டை அடிச்சுக்கணும். முழுசா மாறின சந்திரமுகிய பாருன்ற மாதிரி முழுசா முருக பக்தரா மாறின நான். கிட்ட போக போக ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரி அடி வயிற்றுல இருந்து ஒரு ஃபீலிங். நல்ல ஒரு ஹாப்பியான டே. நாங்கள் மேலே போன அப்புறம் ரஷ் அதிகமாக தான் இருந்தது. வழக்கமாக இருக்கிற கூட்டத்தை விட 2-3 டைம்ஸ் அதிகமாகவே இருந்தது. ஆனால் குழந்தைக்கு 1 இயர்க்குள்ளே தான் ஆகுதுன்றதுனால டேரெக்டாக அலோவ் பண்ணுவேன்னு சொன்னாங்க. 20 மினிட்ஸ் போல் வெயிட் பண்ண சொன்னாங்க. நாங்கள் அதுக்குள்ளே பூலாம் எடுத்துகிட்டு வந்து ரெடியாக உக்காந்துருந்தோம். கோவிலோட என்ட்ரன்ஸ்லேருந்து பின்னாடி பக்கம் ஒரு வழி இருக்கு. குழந்தை வச்சுட்டு இருக்கவங்க, சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் அந்த வழியில போகலாம். கோவில் என்ட்ரன்ஸ்க்கு ஆப்போசிட்ல ஒரு புக் ஸ்டேஷன் இருக்கும். அங்கே சொன்னால் அவங்களே கூட்டிட்டு போவாங்க. சாமி பார்த்துட்டு வந்துட்டு வெளியே கொஞ்ச நேரம் உக்காந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நாம எதுக்கு வெயிட் பண்ணுவோம், பிரசாதத்துக்கு தான். புளியோதரையும் சக்கரை பொங்கலும் அவங்க அப்பா போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. கோவில் புளியோதரை சாப்பிட்றதே ஒரு தனி ஃபீலுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நேரா கைக்கு மருதாணி போட்டுக்க போனோம். எல்லாருக்கும் அவங்க 30 ருபீஸ் வாங்குறாங்களா, நமக்காக டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி 20 ரூபாய்க்கு போட்டு விட்டாங்க. இந்த கையில மருதாணி போட்டுக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவும் நேரம் செலவு பண்ணாம டக்குன்னு ஒட்டிக்கும் பாருங்க. சார்மி ஒரு பக்கம் எனக்கு வேல்லே டாட்டூ மாதிரி போட்டு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் அந்த மருதாணி போட்டு விட்ட அக்கா ரொம்ப ஸ்வீட்டா பேசினாங்க. நான் பாத்துக்கிட்டே இருந்தேன், இது நல்லா இருக்கும் வா போடுறேன்னு சொல்லிட்டு அவங்களே போட்டு விட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரி நிஜமாவே அழகா இருந்தது கையில. சின்ன வயசுல இருக்கும்போது வெள்ளைப்பாகு காய்ச்சி இது போல வச்சுக்கிட்ட ஞாபகம் இருக்கு. இப்போ அதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு மறந்தே போச்சு. அப்படியே நீங்களும் சொல்லுங்க என் கையில இருக்கிற மருதாணி எப்படி இருக்குன்னு. அப்புறம் சார்மி மூடு மாதிரி நானும் அம்மா போலவே போட்டுக்கிறேன்னு அவளும் அழகா போட்டுக்கிட்டா. மருதாணி போட்டுக்கும் போதே என் கண்ணெல்லாம் இந்த மயில் தொகை மேலதான் இருந்தது. இந்த மயில் தொகை ஒண்ணு 30 ரூபா, ஜோடியா வாங்கினா 50 ரூபா சொன்னாங்க. நாங்க பேசி பேசி 100 ரூபாய்க்கு 6 மயில் தொகை வாங்கினோம். அப்புறம் எனக்கு அது ரொம்ப ஆசையா இருந்தது, அதை எடுத்து பார்க்கணும்னு. அந்த அண்ணா கீழே வச்சுட்டு அவங்க கஸ்டமர் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது எடுத்துக்கிட்டேன்.
அப்படியே பாப்பாவும் நானும் ஷேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்ச நேரம் வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். நான் எதுக்கு இந்த மயில் தோகை வாங்குவேனே தெரியாது. திருத்தணிக்கு போகும்போதெல்லாம் வாங்கிட்டு வந்து பூஜை ரூம்ல வச்சுப்பேன். பெங்களூர் வீட்டில் இருக்கிறதும் இங்கேருந்து வாங்கிட்டு போய் வச்சது தான். அப்படியே நேராக வந்தா இங்க உப்புல சுத்தி போடுவாங்க. நம்ம விஷ் தான், வேணும்னா சுத்தி போட்டுக்கலாம். நாங்க கற்பூரம் வாங்கி சாமி கும்பிட்டு பெண்களுக்கே உரிதான கொண்டையை போட்டுட்டு அடுத்த கோவில் கிளம்பிட்டேன். ராஜகுபேரர் கோவில் எக்ஸாக்டா காஞ்சிபுரம் ஹைவேலே இருக்கு. சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் போற ரூட்ல லெஃப்ட்ல கட் பண்ணாலே இந்த கோவில் வரும். நாங்க போன டைம்க்கு க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. 12:15க்கு தான் ஓப்பன் பண்ணதா சொன்னாங்க. கொஞ்ச நேரம் உக்காந்துட்டே இருந்தோம். எல்லாருக்கும் சாப்பாடு அவங்களே சர்வ் பண்ணாங்க. வரவங்க எல்லாருக்குமே ஃப்ரீ சாப்பாடு தான். குழந்தைக்கு 1 இயர்க்குள்ள தான் ஆகுதுன்றதுனால டைரக்டா எங்களை அலோவ் பண்ணாங்க. நாங்க உள்ள போய் பார்த்துட்டு அந்த இருட்டு அறையில சிவன்லாம் பார்க்கும்போது செமையா இருந்தது. இங்க அர்ச்சனை பண்றதா இருந்தா 500 ருபீஸ் பேக்கேஜ் மாதிரி கொடுப்பாங்க. டைரக்டா நம்ம போய் சாமி மட்டும் கும்பிட்டும் வரலாம். 1000 ருபீஸ் பே பண்ணா பால் அபிஷேகம் நம்ம கையிலே பண்ண வைப்பாங்க. நாங்க சாமி மட்டும் பார்த்துட்டு வந்தோம். எப்பயாச்சும் சென்னைக்கு போற மாதிரி ஐடியா இருந்தா ஆன் the வேல இருக்கு இந்த கோவில், கண்டிப்பா பார்க்கலாம். ரிட்டர்ன் கிளம்பி காஞ்சிபுரத்துல இருந்து ஆற்காடு வரைக்கும் வந்துட்டோம். டைம் ஒரு 1:30 போல இருக்கும். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வெஜிடபிள் ரைஸும் தயிர் பச்சடி வீட்ல இருந்தே ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருந்தோம். நாங்க ப்ரீ பிளான்டா இருந்ததுனால சாப்பாடுலாம் வீட்லயே செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டோம். அதே போல காலையில கிளம்பும் போது திருத்தணிக்கு மட்டும் போறதா தான் பிளான் இருந்தது. எக்ஸ்பெக்டே பண்ணல ராஜகுபேரர் கோவிலுக்கு போவோம்னு. அதே போலதான் இங்கேயும் தீர்த்தகிரி முருகர் கோவில். உயரமான முருகர் இங்க தானே இருக்காரு. அவரை வழியில பார்த்துட்டு எங்களால அப்படியே கிராஸ் பண்ணி வரவே முடியல. கிட்ட போய் பார்த்தே ஆகணும்னு மனசுக்குள்ள யோசனையா இருந்தது. நான் நினைச்சிட்டே இருந்தேன், அவங்க சொல்லிட்டாங்க நம்ம போய் பார்க்கலாம். இப்பதான் வழி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏறுறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா ஏறி மலைக்கு மேல போனதுக்கு அப்புறம் நீங்க கொஞ்சம் கூட நினைக்கவே மாட்டீங்க நம்ம மலைக்கு மேல இருக்கோம்னு. அவ்வளோ சில்லுன்னு காத்து, அந்த ஃபீலே வேற மாதிரி இருந்தது. அப்படியே பட்டையை போட்டுட்டு முருகரும் நானும் ஒரே ஃப்ரேம்ல வீடியோ எடுக்கும்போது உங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாது, என் தலைக்கு மேல பட்டாம்பூச்சி பறந்துகிட்டு இருக்கு. கஷ்டப்பட்டு மலைக்கு மேல ஏறி வர்றதுக்கு இது ஒரு ஒர்த்தான ஸ்பாட் தான். இங்க பெரிய முருகருக்கு அர்ச்சனை எல்லாம் பண்றதில்ல, அர்ச்சனை கீழே பண்றாங்க. பூ தேங்காய்லாம் எடுத்துட்டு வரவங்க அங்கேயே அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்க மேலே வந்து பார்க்கலாம். அப்படியே நானும் மித்ரனும் முருகருக்கு ஒரு பாய் சொல்லிட்டு இறங்கும் போது என்ட்ரன்ஸ் ஆர்ச் இருக்கும். அதுல இருந்து ரைட்ல கட் பண்ணா இங்க கடைங்கள்லாம் வச்சிருக்காங்க. நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஐஸ்கிரீம், தண்ணி, ஜூஸ் எல்லாமே வச்சிருப்பாங்க. நாங்க ஐஸ்கிரீம் வாங்கிட்டு கீழே இறங்கிட்டோம். இறங்கும் போது ரொம்ப ஈஸியா இருந்தது. இன்னும் மலைக்கு மேல போக ஸ்டெப்ஸ் எல்லாம் எதுவும் ரெடி பண்ணல. அப்படியே மலையே பாறை பாறையா கட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க டூ வீலர்ல வந்தா நேரடியா மேலேயே போகலாம். எல்லாத்தையும் முடிச்சிட்டு காலையில எவ்வளவு ஹாப்பினஸோட கிளம்புனோனோ அதே ஹாப்பினஸோட வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். டாடா.